எனது அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான விரத நாள் தைப்பூச விரத நாள். இந்த தைப்பூச விரத நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த விசேஷமான தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் அது அனைத்தும் தீரும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை வரக்கூடிய தைப்பூசம் பிப்ரவரி 11 2025 செவ்வாய்க்கிழமையில வருகிறது. முருகப்பெருமானுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையிலேயே வரக்கூடிய இந்த தைப்பூசம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் நிறைந்த பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளை தான் தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடி வருகின்றோம். வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நம்பி நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா விதமான கஷ்டங்களையும் அவர் போக்கி நீங்க கேட்ட வரத்தை நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். நாளைக்கு முருகப்பெருமானுடைய எல்லா கோவில்கள்லையுமே அபிஷேகங்கள், பால், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள், திருநீர் இந்த மாதிரி பொருட்கள் வைத்து அபிஷேகம் செய்வாங்க. இந்த பொருட்களில் உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருளை நீங்கள் வாங்கி கொண்டு செல்லுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர் மாலை வாங்கி கொண்டு கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அதை சாட்சி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதத்தில் ஒன்று தான் இந்த தைப்பூச விரதம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, பெருமானுடைய கோவிலுக்கு செல்லும் போது இந்த செவ்வரளி மலர் மாலை நீங்கள் வாங்கி கொண்டு செல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி நிச்சயம் நீங்கள் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.